அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக விசேட பாதுகாப்பு திட்டம். சுகாதார அமைச்சரின் உறுதிமொழியை அடுத்து அரச பணி பகிஷ்கரிப்பை கைவிட வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தீர்மானம். இலங்கை போக்குவரத்து தனியார் ஒன்றிணைந்த பஸ் நேர அட்டவணை இன்று இரவு முதல் அமுல். நாட்டின் சில பகுதிகளில் வெப்பநிலை அதிகரிக்கும் சாத்தியம். அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். வெல்லம்பிட்டியில் உள்ள ஹோட்டலில் துப்பாக்கி சூடு. வியட்நாமில் சூறாவளி. விமான சேவைகள் ரத்து. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தேசிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக ஏழு சிறைச்சாலை ஜெயிலர்களும் நான்கு சிறைச்சாலை பாதுகாப்பு அதிகாரிகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். சிறைச்சாலை வைத்தியசாலையின் வைத்திய அதிகாரிகள் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறினார். அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள விசேட ஊழியர்கள் குழாம் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கண்காணித்து வருவதாக தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் டாக்டர் ரோக்ஷன் பெல்லன தெரிவித்தார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட சிலர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு நேற்று சென்றிருந்தனர். தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் ஒன்றிற்காக நூற்றி அறுபத்தாறு லட்சம் ரூபாய் அரசாங்க நிதியை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவிட்டார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பு வெளியாகும் முன்பே சமூக வலைதள செயற்பாட்டாளர் ஒருவர் வெளியிட்ட கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குறித்த விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலம் அளிக்க வருகை தந்தபோது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்படுவார் என சமூக வலைதள செயற்பாட்டாளர் சுதத்த திலகஸ்ரீ தனது யூடியூப் சமூக வலைதளத்தில் ஒரு காணொலியில் கூறியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவதற்கு முன்பு அவர் வெளியிட்டிருந்த பதிவு தொடர்பில் நிபுணர்கள் குழு ஒன்று அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சமர்ப்பித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
வெல்லம்பிட்டிய ஹித்தம்பகுவ பகுதியில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் அறையொன்றுக்கு சென்றிருந்த மூன்று பேர் இன்று அதிகாலை ஒரு மணி அளவில் துப்பாக்கி பிரயோகத்தினை நடாத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். குறித்த துப்பாக்கி சூட்டினால் உயிருக்கோ பொருட்களுக்கோ எந்த ஒரு சேதமும் ஏற்படவில்லை எனவும் அவர் கூறினார். சம்பவம் தொடர்பில் வெல்லம்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் இன்று காலை முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவிருந்த பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இடமாற்றம், பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயம் மற்றும் தரமான மருந்துகளும் உபகரணங்களும் வைத்தியசாலைக்கு வழங்கப்படாமையூடாக இலவச சுகாதார சேவை வீழ்ச்சியடை நிலைமை ஏற்பட்டுள்ளமை, நோயாளர்களுக்கு தட்டுப்பாடாக காணப்படும் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்ட நேரடி அழுத்தங்களாகிய பல்வேறு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இன்று காலை எட்டு மணி முதல் நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழு இடையே நேற்றிரவு சுகாதார அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து வேலைநிறுத்தத்தை கைவிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சங்கம் அறிவித்துள்ளது. இடமாற்று செயல்பாட்டில் உள்ள முறைகேடுகளை சீர் செய்ய சுகாதார அமைச்சருக்கும் அமைச்சின் செயலாளருக்கும் சங்கத்தின் கோரிக்கைகளுக்கும் எழுத்து மூலமான தீர்வுகளை வழங்கி ஒப்புக்கொண்டதற்கமைய அவற்றை செயற்படுத்த ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பணிப்பகிஷ்கரிப்பு முடிவடைந்த நிலையில் தபால் பொதிகளை போக்குவரத்து மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. தாமதமான தபால் பொருட்களை உடனடியாக விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்தார். பணி பகிஷ்கரிப்பினால் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களில் சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வரையான தபால் உபகரணங்கள் தேங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றகத்தில் எந்த தபால் உபகரணங்களும் தேங்கவில்லை என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் தொலைதூர பஸ்களுக்கான ஒன்றிணைந்த நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்தும் செயற்றிட்டம் இன்று ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் முதற்கட்டம் கொழும்பு புத்தளம் மார்க்கத்தில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரை பயணிக்கும் பஸ்களை இணைத்து இந்த செயற்றிட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பொறியியலாளர் பி ஏ சந்திரபால தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு ஆகிய நிறுவனங்களினால் பொதுமக்களுக்கு தனித்தனியாக வழங்கப்பட்ட சேவையை அரச மற்றும் தனியார் சேவைகளை ஒன்றிணைத்து ஒரே நேர அட்டவணையில் சேவையை ஈடுபடுத்த இதனூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பொறியியலாளர் பி ஏ சந்திரபால தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மனித உடலினால் உணரக்கூடிய வெப்பநிலையில் கவனம் செலுத்தக்கூடிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களில் உள்ள மக்கள் வெப்பநிலை குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு வெப்பநிலை தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் போதுமான அளவு நீரை பருகவும் இயலுமானவரை நிழலான இடங்களில் தங்கியிருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வயதானவர்கள் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கஜிகி புயலினால் வியட்நாமிலிருந்து ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் வெளியேற்றம். இந்தியாவிற்கு நன்மை பயக்கும் எந்த ஒரு நாட்டிலிருந்தும் எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியா தயார். இந்தியாவின் பழைய பாம்பன் ரயில் பாலத்தை அகற்ற இந்திய மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி கோரிக்கை. இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. கஜிகி புயலினால் வியட்நாமிலிருந்து ஐந்து லட்சத்து எண்பத்தாறாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மணத்தியாலத்திற்கு நூற்றி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் நகர்ந்து வருவதாக நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று அதிகாலை புயல் வியட்நாமில் கரையை கடப்பதற்கு முன்பு வலுவடையும் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது. வியட்நாமின் தான் ஹோவா, குவாங்ட்ரி, கியூ மற்றும் டானாங் ஆகிய மாகாணங்களைச் சேர்ந்த மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வியட்நாம் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே சீனாவின் ஹைனான் பகுதியை கஜிஜி புயல் தாக்கியுள்ளது. குறித்த பகுதியில் அனைத்து வணிக நிலையங்களும் மூடப்பட்டு பொது போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு வியட்நாமை தாக்கிய யாகி புயலினை போன்று பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யாகி புயலினால் வியட்நாமில் மாத்திரம் முன்னூறு பேர் வரை உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு நன்மை பயக்கும் எந்தவொரு நாட்டிலிருந்தும் எண்ணெயை வாங்குவதற்கு இந்தியா தயாராக உள்ளதாக ரஷ்யாவிற்கான இந்திய தூதுவர் வினய்குமார் கூறுகின்றார். தனது நாட்டின் தேசிய நலன்களை பாதுகாப்பது முக்கியமானதொரு நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களின் எரிசக்தி தேவைகளை உறுதி செய்யும் நோக்கில் ரஷ்யா உள்ளிட்ட இந்தியாவுக்கு நன்மை பயக்கும் எந்தவொரு நாட்டிலிருந்தும் எண்ணெயை வாங்குவதற்கு இந்தியா தயாராக உள்ளதாக அவர் வலியுறுத்தினார். ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்த கட்டணங்களையும் அவர் விமர்சித்துள்ளார். கட்டணங்கள் நியாயமற்றவை மற்றும் அடிப்படையற்றவை எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி இந்தியா எடுக்கும் முடிவுகள் அரசியல் முடிவுகள் அல்ல, அவை முழு இந்திய மக்களுக்காகவும் எடுக்கப்பட்ட முடிவுகள் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் பழைய பாம்பன் ரயில் பாலத்தை அகற்ற இந்திய மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியையும் ராமேஸ்வரம் தீவையும் இணைக்கும் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமைக்கப்பட்ட பழைய ரயில் தூக்கு பாலம் நிர்மாணிக்கப்பட்டது. இந்தியாவின் கடலின் நடுவே அமைக்கப்பட்ட முதலாவது பாலம் இதுவாகும். நூற்றாண்டுகளை கடந்த இந்த பாலத்தின் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புதிய பாம்பன் ரயில் பாலம் நிர்மாணிப்பதற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலமான பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இந்த நிலையில் பழைய பாம்பன் பாலத்தை அகற்றுவதற்கு ரயில்வே நிர்வாகத்தினால் மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. நூற்றி பத்து ஆண்டுகள் கடந்த வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாலத்தை ரயில் அருங்காட்சியகத்தில் வைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் பொதுமக்களிடையே ஏற்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.